தரிசனம் ஆலய தரிசனம்.
அருள்மிகு சுந்தரேஸ்வரர் ஆலயம் தேவக்கோட்டை. மூலவர் சுந்தரேஸ்வரர், உற்சவர் சேக்கிழார், தாயார் மீனாட்சி. ஐநூறிலிருந்து ஆயிரம் வருடங்களுக்கு முன் பழமையானது தேவக்கோட்டை. மாவட்டம் சிவகங்கை மாவட்டம், மாநிலம் tamilnadu. சிவகங்கை சீமை என்பது தமிழ்நாட்டில் அமைந்திருந்த ஒரு சமஸ்தானமாக இருந்துள்ளது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்த ராணி வேலு நாச்சியார் இந்த நகரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தார். அவர்கள் வாழ்ந்த அரண்மனை இன்றும் உள்ளது. இது அம்பிகை கோட்டை அமைத்து போரிட்ட இடம் என்பதால் இந்த ஊர் தேவி கோட்டை என வழங்கப்பட்டு பின்னர் தேவக்கோட்டை என மருவியதாக சொல்வார்கள். இதற்கான புராண வரலாற்றை பின்னர் பார்க்கலாம். இரண்டு ராஜ கோபுரங்களுடன் அழகுற காட்சி தருகிறது ஆலயம். சுவாமி மற்றும் அம்பாளுக்கென தனித்தனி கோபுரங்கள் மற்றும் தனித்தனி நுழைவாயில்கள். சுவாமிக்கு வலப்பக்கத்தில் சன்னதி கொண்டிருக்கிறார் ஸ்ரீ மீனாட்சி அம்மை. இதனை திருமண கோலம் என்று சொல்வார்கள். திருமண தடை ஏற்படும் ஆண்களும் பெண்களும் இங்கு வந்து அம்மனை தரிசித்து வணங்கி வந்தால் அவர்களின் திருமண தடை அகன்று நல்ல முறையில் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். பெயரளவில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் என அழைக்கப்பட்டாலும் இது சேக்கிழார் கோவில் என்றே அறியப்படுகிறது. சிவத்தொண்டு புரிந்து பெரிய புராணம் என்னும் நூலை இயற்றிய சேக்கிழாருக்காக ஒரு தனி கோவில் எழுப்புவதற்கு வன்தொண்டர் என்ற சிவபக்தர் முயற்சி செய்தார். முதல் கட்டமாக கோயில் கட்ட இடம் வாங்கினார்.
அந்த இடத்தில் அஸ்திவாரம் அமைக்கும் பணியை துவக்கினார். அப்போது பூமியில் இருந்து அன்பும் கருணையுமாக தேவியின் உருவம், கடும் உக்கிரத்துடன் எட்டு திருக்கரங்களுடன் ஸ்ரீ பத்ரகாளியின் திருவுருவம் மற்றும் தண்டாயுதபாணியின் திருவுருவம் என மூன்று விக்கிரகங்கள் கிடைத்தன. மெய் சிலிர்த்த அந்த சிவனடியார் மூன்று விக்கிரகங்களையும் பளிச்சென துடைத்தார். கண்களில் ஒற்றிக்கொண்டு சுற்றி வந்து நமஸ்கரித்தார். சிவனடியார்களில் முக்கியமானவரான சேக்கிழார் பெருமானுக்கு கோயில் எழுப்ப அந்த சக்தியே சம்மதம் தந்து இங்கு குடியேறி விட்டாள் என எண்ணி வியந்தபடி ஆலயத்தை பிரம்மாண்டமாக எழுப்புவது என உறுதி கொண்டார். சிவனாருக்கும் லிங்க திருமேனியை அமைத்தார். சாந்த வடிவினியாக இருந்த அம்பிகையின் திருவிக்கிரகம், தண்டாயுதபாணியின் விக்கிரகம் ஆகியவற்றையும் பிரதிஷ்டை செய்து ஆலயத்தை எழுப்பினார். எட்டு கரங்களுடன் காட்சி தந்த ஸ்ரீ பத்ரகாளியின் விக்கிரகம் ஆலயத்திற்கு அருகில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தனி கோயிலாக திகழ்கிறது. ஆனால் சில காரணங்களால் அவரால் அதை நிறைவேற்ற முடியவில்லை. அதனால் இங்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் ஒரு தனி சன்னதி அமைத்து வைக்கப்பட்டார். மேலும் சேக்கிழார் உற்சவ மூர்த்தியாகவும் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த கோயிலில் ஒளிப்பதற்காக பெரிய மணி ஒன்றை வன்தொண்டர் வாங்கினார். அதில் சேக்கிழார் கோயில் மணி என்று பொறித்து வைத்திருக்கிறார்கள். கோவிலின் உட்பிரகாரத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், சோமஸ்கந்தர், மரகத விநாயகர், விஸ்வநாதர், விசாலாட்சி, பாலதண்டாயுதபாணி, சுப்பிரமணியர், மகாலட்சுமி, பிரம்மா, விஷ்ணு துர்க்கை, சண்டேஸ்வரர், சண்டேஸ்வரி, நடராஜர், நவக்கிரகங்கள், கன்னிமூலை விநாயகர் என போன்றவருக்கும் நிறைய சன்னதிகள் உள்ளன.
இத்தலத்தின் சிறப்பு, இது சிவன் கோயிலாக இருந்தாலும் சேக்கிழாருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததால் இத்தலம் சேக்கிழார் கோயில் என்றே அழைக்கப்படுகிறது. இதன் புராண வரலாறை பார்த்தோமேயானால் சண்டாசுரன் எனும் அரக்கன் பலவித இன்னல்கள் அட்டூழியங்கள் செய்து வந்தான். மும்மூர்த்திகள் தேவர்களை மட்டுமல்லாமல் மக்களின் காடு கரைகளை அழித்து வந்தான். மாடு கன்றுகளை கொன்று குவித்தான். வீடு வாசல்களை தரை மட்டமாக்கினான். ஒரு கட்டத்தில் மனிதர்களையும் கொன்று குவிக்க தொடங்கினான். மக்களின் நிம்மதி பறிபோனது. செய்வதறியாமல் கலங்கினார்கள். நம்முடைய பெரியவர்களையும் பிள்ளை குட்டிகளையும் எப்படி காப்பாற்றி கரை சேர்ப்பது என்று திணறினர், அழுதனர். அவர்களுக்கு எந்த வழியும் தோன்றவில்லை. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணையல்லவா? அந்த மக்கள் பார்வதி தேவியை மனமுருகி மன்றாடி பிரார்த்தித்தனர். தன் குழந்தைகளின் துயரத்தைக் கண்டு பொறுப்பாளா அன்னை? மக்களின் பிரார்த்தனை குரல் காதில் விழவும் ஆவேசமானாள் அம்பிகை. பூலோகம் வந்தவள் ஒரு கோட்டை அமைத்து கொண்டு அதில் குடியேறி சண்டாசுரனுடன் சண்டையிட்டாள். கடும் உக்கிரத்துடன் யுத்தம் செய்து அவனை கொன்று வதம் புரிந்தாள். அசுரனின் அழிவு அறிந்து ஊர் மக்கள் நிம்மதி பெருமூச்சை விட்டனர். அதன் பிறகு ஊர் செழித்து வளரத் துவங்கியது. இந்த ஊரில் நடைபெறும் திருவிழாக்கள்: வைகாசி பூச நட்சத்திரத்தன்று சேக்கிழார் குரு பூஜையும் அபிஷேக ஆராதனையும் நடக்கிறது. அன்று மாலை சேக்கிழார் பெருமான் வெள்ளி யானையின் மீது வலம் வருகிறார்.
சித்திரை திருவிழா பத்து நாட்கள் நடக்கிறது. இதில் சம்பந்தருக்கு அம்பிகை பால் கொடுக்கும் உற்சவம் மிகவும் சிறப்பானது. இந்த கோவில் தேவக்கோட்டையில் நகரத்தார்கள் என்ற ஒரு பிரிவினரால் சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. பிரார்த்தனை. திருமண தடை நீங்கவும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் இந்த தல அன்னையிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். தினம்தோறும் நடைபெறும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி மற்றும் அம்பாளுக்கு பாலபிஷேகம் செய்து மாலைகள் சார்த்தி கல்கண்டு நெய்வேத்தியம் செய்து பிரார்த்தித்தால் திருமண தோஷம் விலகும், நல்ல வரன் கிடைக்கும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கப் பெறுவார்கள் என்பது ஐதீகம். அது மட்டுமா, வெள்ளாமை சிறக்க வேண்டும், காடு கழனி செழிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள இந்த வருடம் அமோக விளைச்சல் உறுதி என்கிறார்கள் இங்குள்ள விவசாய பெருமக்கள். திரைக்கடலோடியும் திரவியம் தேடுபவர்கள் அதிகமுள்ள செட்டிநாட்டு பகுதியில் ஸ்ரீ மீனாட்சி அம்மை சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வரரை வணங்கி வழிபட வெளிநாட்டில் வேலை கிடைப்பது உறுதி என்று சொல்லி சிலிர்க்கின்றனர் இளைஞர்கள். இந்த தலத்தில் இன்னொரு சிறப்பம்சமாக விளங்குவது தலையில் உச்சி குடுமியுடன் காட்சி தரும் பாலதண்டாயுதபாணி. இவரை சஷ்டி நாளில் தரிசித்து வணங்கினால் எல்லா நலமும் பெற்று வளமுடன் வாழலாம் என்கிறார்கள். அன்றைய தினம் விசேஷ பூஜை மற்றும் அலங்கார ஆராதனைகளும் நடைபெறும். உச்சி குடுமியுடன் காட்சி தரும் தண்டாயுதபாணியை நாற்பத்தெட்டு நாள் தரிசிக்க நினைத்ததெல்லாம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. வண்ணசரபம் ஸ்ரீ தண்டபாணி சுவாமிகள் இந்த ஆலயத்திற்கு வந்து அந்தாதியும் பிள்ளைத்தமிழும் பாடியிருக்கிறார். நேர்த்திக்கடன் பிரார்த்தனை நிறைவேறியதும் இறைவனுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்தும் புது வஸ்திரம் சாத்தியும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகிறார்கள். இந்த கோவிலில் நடை திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பகல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்கும். திருச்சியில் இருந்து ராமேஸ்வரம் செல்லும் வழியில் காரைக்குடியை அடுத்து தேவக்கோட்டை நகரம் அமைந்துள்ளது. காரைக்குடி மற்றும் திருச்சியில் இருந்து சென்று வர அடிக்கடி பேருந்து வசதி உண்டு. ஆலய தரிசனம் காண்போம், இறையருள் பெறுவோம்.
Thanks for வாட்சிங் kadavultv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க kadavultv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.